ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, எங்க வீட்டில் நைட் சாப்பாடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு டிஃப்ரெண்டான ஒரு வில்லேஜில் செய்யற குழம்பு. என்னங்க வில்லேஜில் செய்யற குழம்புன்னு சொல்றீங்கன்னா, எங்க வீட்டில் ரொம்ப வருஷம் ஆச்சு. எங்க அம்மா வீட்டில் நான் விரும்பி சாப்பிடுவேன் கத்திரிக்காய் கருவேடு மச்சிக்கான்னு. அந்த குழம்பு தாங்க செய்ய போறேன் இன்னைக்கு. கருவேடு பார்த்தீங்கன்னா எங்க ஊர்ல கிடைக்கிற சீப்பான பெஸ்ட் வந்து கருவேடு தான். அதை தான் செய்ய போறேன். இப்போ நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க கருவேடு. இதான் சனிக்கிழமை சந்தையில ஃபேமஸ் வந்து கருவேடு தான் எங்களுக்கு. அது கூட செய்யலான்னு மச்சிக்காய் அது ஊற வச்சிருக்கேன். கத்திரிக்காய் மூணு மிக்ஸ் பண்ணி கத்திரிக்காய் கருவேடு மச்சிக்காய் கார குழம்பு வைக்க போறேங்க. கருவேடு குழம்புக்கு தேவையான பொருளுங்கெல்லாம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட்ல வெங்காயம் தக்காளி கட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் கருவேடு கத்திரிக்காய் மட்டும் நான் எப்பவுமே வெங்காயம் தக்காளி எண்ணெயில வதக்கும் போது தாங்க கட் பண்ணிக்குவேன். ஃபர்ஸ்ட்லேயே கட் பண்ணிட்டு அதை கருணாயிடும். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன். இப்போ கருவாடு கட் பண்ணிக்கலாம். இது ரொம்ப க்ளீன் பண்ணணும், சுத்தமாக பண்ணாதான் நல்லா இருக்கும் குழம்பு. இது உள்ள கொஞ்சம் பச்சை கருப்பாக இருக்கும். அதெல்லாம் நம்ம எடுத்துட்டோம்னா குழம்பு வந்து டேஸ்டாக இருக்கும். அது போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் எப்பவுமே எனக்கு பிடிக்காது. அது உள்ள எல்லாம் அது மாதிரி இருக்கும். இதெல்லாம் நம்ம க்ளீனாக எடுத்துக்கணும். சைடில் இருக்கிறதெல்லாம் கூட கொஞ்சம் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாங்க. மழை வந்துக்குது, சாப்பாடு சூடாக கருவாட்டு குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இந்த கருவாட்டில் வந்து க்ளீனாக இதாங்க மெயின். இது எடுத்துட்டாக்கா குழம்பு நல்லா இருக்குங்க. இது இருந்தால் குழம்பு டேஸ்ட்டு நல்லா இருக்காது. அதனால எப்போ நான் கருவாடு குழம்பு செஞ்சாலும் அதை ஃபர்ஸ்ட்ல எடுத்துருவேன். கருவாடு நல்லா க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் ஊற வச்சுக்கலாம் அதை. இப்போ எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கினேன். குழம்பு தாளிக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நாங்களாம் இந்த மச்சிக்காய் போட்டு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. எங்கள் அம்மா வீட்டில் எப்போ வாரத்தில் ரெண்டு முறை செய்வாங்க. எண்ணெய் ஊற்றணும்னா கடுகு போட்டுக்கலாம். சாப்பாடும் நல்லா வந்துன்னு இருக்கு. போட்டேன். வெங்காயம் வதங்கின்னு இருக்குது. வெங்காயம் வதங்கினோடனே தக்காளி பூண்டு போட்டுடலாம். பூண்டு போட்டுக்கலாம். ஃபர்ஸ்ட்லேயே கடுகு போட்டதோடனே பூண்டு போட்டால் அது கடுகு பூண்டு வந்து நல்லா தீஞ்சு போயிடும். அதனால வெங்காயம் வதங்கின உடனே பூண்டு போடணும். நல்லா வதங்கிடுச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாங்க. நல்லா வதங்கின்னு இருக்குது. அந்த டைம்ல தான் கத்திரிக்காய் கட் பண்ணிக்குவேன் நான். ஃபர்ஸ்ட்லேயே கட் பண்ணிட்டா வந்து கருணாயிடும். வெங்காயம் தக்காளி பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் போட்டோடனே மிளகாத்தூள் போடலாங்க. அது நல்லா வதங்கின உடனே கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சிருக்கல, கத்திரிக்காய் கருவாடு க்ளீன் பண்ணி வச்சுட்டுக்கிறேன். கருவாடு ரொம்ப க்ளீன் பண்ணிட்டேன். ஃபர்ஸ்ட்ல கருவாடு எண்ணெயில் போடலாம். கருவாடுக்கு அடுத்து கத்திரிக்காய் போடலாங்க. ஊற வச்சு மச்சக்காய் எடுத்து கொட்டிக்கலாம். அதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு மூடி வைக்கலாம். நல்லா கொச்ச பிறகு புளி கொஞ்சம் ஊற வச்சு கரைச்சி ஊற்றலாம். அளவுக்கு நம்ம புளி கொஞ்சம் ஊற வச்சுக்கலாம். குழம்பு நல்லா கொச்ச பிறகு இந்த புளி கரைச்சி ஊற்றிட்டு இறக்கலாம். கருவேட்டு குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. வாசனை கமகமான வாங்குது. குழம்பு நல்லா கெட்டியாக கொச்சிச்சு இறக்கிடலாம். இப்போ இறக்கிட்டு பசங்க சாப்பாடு போடலாம். ரொம்ப பசிக்குதுன்னு சொல்லின்னு இருக்காங்க. மழை வர வதனுக்குது, சீக்கிரம் சாப்பிட்டு படுத்துருவாங்க. மயில சூட சாப்பாடு கத்திரிக்காய் கருவாடு மச்சக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாசனை பார்த்தா எங்க பாப்பா சாப்பாடு போடுமா, சீக்கிரம் சாப்பிடணும். குடுமா பிளேட் பாரு. இந்த மிது வந்து பாத்தீங்கன்னா எதுவுமே சாப்பிட மாட்டான். காய் கருவாடு கத்திரிக்காய் சாப்பிடுங்கப்பா. நம்மளும் டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம் பசங்க போடுறது.
இது கருவாடு போட்டு இல்லையா? மொச்சக்கொட்டை நான்.
நல்லா இருக்குதா குழம்பு? சூப்பரா இருக்குதா? சூப்பரா இருக்குதுங்க. நீங்களும் வீட்டுல வில்லேஜ் செய்யற மாதிரி செஞ்சு பாருங்க, சூப்பரா இருக்கும். எங்க அம்மா வீட்டுல செய்யறத பார்த்தா நானும் செஞ்சேன். ரொம்ப டேஸ்டா நல்லா இருக்குது. வாசனைக்கே இன்னும் கொஞ்சம் சாப்பிடலாமான்னு தோணுது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.